mesiyavinoozhiyangal வழங்கும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே இறைவா, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். தெய்வங்களுக்கெல்லாம் மேலானவரே எங்கள் இறைவனே, நீரின்றி நாங்கள் வாழ முடியாது என்பதை உணர்கிறோம். நீரே எங்களுக்கு அடித்தளம். அன்பின் கடவுளே, எங்கள் மீட்புக்கான பாதைக்கு உம்முடைய சொந்த மகனும் எங்கள் மீட்பருமான இயேசுவே அடித்தளம். இந்த அடித்தளத்தில் நாங்கள் கட்டப்பட வேண்டுமென்றால் அப்பா, உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் அடிமையாக வேண்டும். அன்பு தாய் மரியாவை போல உம்முடைய வார்த்தையை நாங்கள் பின்பற்றி வாழ்ந்தால்தான் நாங்கள் நிலையாக வளருகிறோம். தெய்வமே, எங்களை என்றும் வாழ வைக்க வேண்டும் என்று விரும்புகிறவரே, மனிதன் சாக வேண்டும் என்று அல்ல, அவன் வாழ வேண்டும் என்றே விரும்புகிறார் இறைவன் என்று உம்முடைய பரிசுத்த மறைநூலில் வாசிக்கிறோமே. எங்களுக்கென்று நீர் இந்த உலகில் கொடுத்துள்ள எல்லா வாய்ப்புகளையும், எல்லா வசதிகளையும், எல்லா நிலைகளையும் ஆண்டவரே, உம்முடைய விருப்பத்தின்படி நாங்கள் செயல்படுத்த, பயன்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். உயிருள்ள ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 16ஆம் அதிகாரம் 9லிருந்து 12வது இறைவாக்கு முடிய. இயேசு அவர்களுக்கு சொன்னது, நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக் கொள்ளுங்கள். அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். மிகச் சிறியவற்றில் நம்பத்தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்பத்தகுந்தவராயிருப்பார். மிகச் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராயிருப்பார். நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்?
இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பிற்குரியவர்களே, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற செல்வம் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய தேவைகளை நாம் நிறைவேற்றிக் கொள்ளவும் அருகில் உள்ள அயலார்களுடைய தேவைகளை நிறைவேற்றவும். நம்முடைய செல்வம் ஏழைகளுக்கு அவர்களுடைய தேவைகளில் நமது கரங்கள் நீண்டு அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படாவிட்டால் நாம் நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற இந்த செல்வத்தின் மட்டில் நம்பத்தகாதவர்கள். சமூக நீதியின்படி நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற இந்த செல்வம் நம்முடைய தேவைகளை மீறி இருக்கின்ற வசதிகள் மற்றவர்களுக்கு உரியது. இந்த வசனத்தை நாம் இப்படி நினைத்து பார்க்கலாம். அன்பானவர்களே, 12வது வசனம் 16வது அதிகாரம் லூக்கா நற்செய்தி. பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? நாம் இப்படி சிந்திக்கலாம். பிறருக்கு உரியது நம்மிடம் இருப்பது, அதை கையாளுவது எப்படி? 12வது அதிகாரம் லூக்கா நற்செய்தி 33வது வசனத்திலே வாசிக்கிறோம். உங்களிடம் உள்ளதை ஏழைகளுக்கு பிச்சை இடுங்கள், இற்று போகாத பணப்பைகளை சேர்த்து வையுங்கள். அன்பானவர்களே, நம்மிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவில்லை, நம்மிடம் உள்ளதை மற்றவர்களோடு இயலாதவர்களோடு பகிர்ந்து கொள்ளவில்லை என்றால் அவர்களுக்கு இட்டதுதான் இயேசுவுக்கு கொடுத்தது. அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் இயேசுவுக்கு கொடுக்கவில்லை. இயேசுவிடமிருந்து நாம் விண்ணக வீட்டை எப்படி எதிர்பார்க்க முடியும்? எப்படி எதிர்பார்க்க முடியும்? 6:20 லூக்கா நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம், ஏழையரின் உள்ளத்தை கொண்டோர் பேறு பெற்றோர். ஏழையரின் உள்ளம் என்ன? எனக்கு யாரிடமிருந்தாவது உதவி கிடைக்காதா? கடவுளே, உம்மையே நம்பியிருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு கொடுக்க மாட்டீரா? அவர்களுடைய உள்ளத்திற்கு உணவளிப்பது யார்? How to feed his thirst? பகிர்வதின் வழியாக. 16ஆம் அதிகாரத்திலேயே லூக்கா நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம், 19வது வசனத்திலே, செல்வர் ஒருவர் இருந்தார், விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்த நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். அதில் என்ன தவறு?
அவர் தினந்தோறும் விருந்துண்பதில் என்ன தவறு? அவரிடம் இருப்பதை அவர் உண்டார். அவரில் இருந்த தவறு என்ன? அடுத்த வசனத்திலே வாசிக்கிறோம். ஏழை ஒருவர் இருந்தார், உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது. அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவருக்கு உணவு இல்லை. இந்த விருந்துண்ணுகிறவன் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளவில்லை. பகிர்வு இல்லை என்றால் விண்ணக வீடு இல்லை. இயேசுவில் அன்பானவர்களே, உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்வதற்கு இப்பொழுது அருமையான வாய்ப்பு கடவுள் கொடுத்திருக்கிறார். உங்களுடைய ஆலயத்தில் போடுகின்ற காணிக்கை, உங்கள் அருகில் உள்ளவர்களுக்கு கொடுக்கின்ற உணவு, உடை, அவர்களுக்கு கொடுக்கின்ற அற்புதமான ஆறுதல் நிறைந்த வார்த்தைகள், புன்முறுவல், ஒரு தட்டி கொடுத்தல், நீங்கள் அதை செய்கிறீர்களா? God bless you. Praise the Lord.